அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு அற்புதமான ஒரு சூறாவை ஓதுவதினால் நோய்கள் நெருங்காது, நல்ல முயற்சிகளில் வெற்றி கிட்டும், வறுமை அகலும், வருமானம் பெருகும், அல்லாஹுவின் பாதுகாவல் கிட்டும், கண் திருஷ்டி மற்றும் ஜின்களின் தீமைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும், மலக்குகளின் பாதுகாவல் நிலைக்கும், அல்லாஹ்விடம் மன்றாடி கேட்பதெல்லாம் கிடைக்கும். அந்த சூரா ஃபாத்திஹா சூரா. இந்த சூறாவை 7 முதல் 41 தடவை ஓதிக்கொள்ளணும். இந்த சூறாவை நடு இரவு அல்லது சஹர் டைமு அல்லது ஃபஜருக்கு ஓதிக்கொள்ளணும். இந்த சூறாவை ஓதுவதினால் இவ்வளோ நன்மைகள் கிடைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.